ஏதோ ஆசையா இருந்துச்சுன்னு பூ வாங்கினேன், பூக்காரங்க வீட்டாண்ட வந்தாங்கன்ட்டு. சரி, எப்ப பார்த்தாலும் நைட்டியே எடுத்து மாட்டிக்கிறோமே, சுடி தான் அவ்வளவு கிடக்குதுன்னு எடுத்து மாட்டினேன், அது கூட உனக்கு பொறுக்கல.
பொறாமடா பொறாம. என்னை ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா.
என்னதான் பண்றது உங்ககிட்ட? அங்கங்க பொண்டாட்டி மங்களகரமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீ என்ன என்னை வந்து கிழவி மாதிரியே வச்சுக்க ஆசைப்படுற?
நீ மங்களகரமாவா இருக்க? நீ பங்களகரமா இருக்க. நீ நீ பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ஆமா, அதாவது ஒரு பொண்ணை பார்த்த உடனே தூக்கி கை தூக்கி கும்பிட்டு அவளை வணக்கம் சொல்லணும் பத்தியா, அது சாத்வீகம்.
பயப்படுற
நீ பிரச்சோதகம், நீ பயாலகம் நீ.
என்னது என்னடா புது புது பேர்லாம் வச்சுட்டு இருக்க?
ஆமா ஆமா.
ராட்சசி அப்ப நானு பேயா நானு?
ஏ ராதா,
ஆ வாங்கிட்டியா?
எதுக்கு ஃபோன் பண்ணி வெளில இருக்கிறப்பெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி வந்து அதை வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்ற?
இப்ப உங்ககிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பாங்க?
காசு யார் கொடுப்பா?
நீ தான் கொடுக்கணும்.
விளையாடுறியா நீ?
என்னடா இதுல என்னடா விளையாட்டு இருக்கு?
ஆ? ஒரு நாள் பார்த்தா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுற, இப்ப பார்த்தா ஃபோன் பண்ற, ஃபோன் பண்ணி கறி வாங்கிட்டு வா, மீன் வாங்கிட்டு வா, இறா வாங்கிட்டு வா, நண்டு வாங்கிட்டு வானா எவன்கிட்ட காசு இருக்கு?
வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்துதான் ஆகணும். எவன்கிட்ட காசு இருக்குன்னா
வாங்கிட்டு வானா தினமும் சாப்பிடுவியா? டெய்லி நான்வெஜ்ஜா? ஏன் நான்வெஜ் இல்லாம இருக்க மாட்டியா நீ?
ஏன் சாப்பிட்டா என்ன தப்பு? சாப்பிட்டா என்ன தப்பு? நானும் சாப்பிடுறேன்.
அது சாப்பிடுங்கப்பா, உங்க காசுல சாப்பிடுங்க.
அது என்னடா உங்க காசு? என்
உங்க காசுனா அதுதான் சொல்றேன், உனக்கு சாப்பிடணும்னு விருப்பம் இருந்தா உன் காசுல தின்னு.
நீ தானே எனக்கு சாப்பாடு போடணும்.
நான் சாப்பாடு போடுறேன், அதுக்காக நண்டு போட முடியாது டெய்லி, என்னால இறா போட முடியாது, கறி வாங்கி போட முடியாது.
ஏன் ரவி இந்த மாதிரி பேசுற?
வெயில் காலத்துல சிக்கனே முந்நூறு ரூபான்றான் கிலோ.
விலைவாசி இருக்கதான் செய்யும், அதுக்கேத்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
அதான் கொஞ்சம் பே பாரு, நீ ஓவரா போற. முதல்ல அஞ்சு நிமிஷம் யோசி நம்ம நிலைமை என்னன்ட்டு.
உனக்கு தெரியுமா?
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் வருமானம் சம்பாதிக்கிறவங்க கூட எனக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டான் டெய்லி.
சரி காய்கறி வாங்க.
நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஆளு, நீ என்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்காத. புடி காய்கறி வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, டென்ஷன் ஆகுது எனக்கு.
எதுக்கு முகரக்கட்டை இப்படி வச்சுன்னு கொடுக்குற ரவி? நீ என்ன டென்ஷன்? இப்ப நான் மட்டுமா சாப்பிட போறேன், நீ தானே சாப்பிட போற.
எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வேணாம். வெயில் அடிக்கிற வெயில்.
அப்படியே நீ மோந்து தான் பாப்பியா?
சரி, நான் மோந்து கூட பார்க்க மாட்டேன், நான் சாப்பாடு பக்கமே வர மாட்டேன், நீங்க மட்டும் சாப்பிடு.
அங்கங்க சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுத்தா ஓவரா பண்ற.
வாய்க்கு ருசியா நான் என் வாய்க்கு ருசியா சமைக்கிறேன், ஓ வாய்க்கு ருசிக்கு சமைக்கிறேன். அதை
ஏன் உனக்கு பிடிக்கவே இல்லை நான் சமைக்கிறது? உனக்கு உனக்கு
ஏய் எனக்கு வே சாப்பாடே வேணாங்கிற சும்மா கடுப்பேத்திட்டு இருக்க நீ.
உனக்கு தெரியுமா ரவி, நான் எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது வாரம் ஃபுல்லா கறி சாப்பிட்டு இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து,
உங்க அப்பா அங்கங்க போய் கோழி திருடிக்கிட்டு ஆடை திருடிக்கிட்டு அங்கங்க ஏதாவது திருடிட்டு வந்து கொடுப்பாரு உங்களுக்கு ருசியா தெம்பி.
யார் எங்க அப்பா?
ஆமா, யோ ஊர்ல எல்லாம் போய் கேட்டாலே காரி துப்புறாங்க.
எங்க அப்பா திருட.
ஊர்ல எங்கேயாவது கோழி காணாம போச்சுன்னா நேரா உங்க வீட்டுக்கு தான் வராங்களாம் தேடிக்கிட்டு.
ஏ வேணாம், நான் உங்ககிட்ட
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ரவி வேணாம் ரவி,
எத்தனை முறை உங்க வீட்டுல வந்து கொதிக்கிறப்ப குண்டனோட தூங்கி இருக்காங்க கோழிக்கறி குழம்பா குழம்பா. நான் வந்திருக்கிறப்ப தீபாவளிக்கு ஆடு பிரியாணி போறான்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் திருடிட்டு வந்தவர் தான் ஆட்டு திருடா.
எதை பேசணும்னு பேசாத. எது எங்க பாரு, பேசணும்னு பேச நான் உங்ககிட்ட கறி கேட்டேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அசிங்கப்படுத்தாத.
மீன் வேணும்னா மீன் வேணும்னா உங்க அப்பா உடனே கோமணத்தை கட்டி குச்சிருவாரு குளத்துல, மீனை பிடிச்சி வந்து தருவாரு, திம்பிங்க உட்காந்துக்கிட்டு.
ஆமா, இவன் வந்து அப்படியே பார்த்தான் எங்க அப்பா கோமணம் கட்டுறதெல்லாம். ஏன்டா எங்க அப்பாவே நோண்டிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும் நீ?
சேப்பா நீ போப்பா, நான் வெயில்ல வந்திருக்கேன், டென்ஷன் பண்ணாத. வந்தவங்க முதல்ல தண்ணி கொடுங்கப்பா வீட்டுக்கு வந்தா.
தண்ணி குடுக்குற நிலைமையிலேயே பேசுற நீ.
ஆஹ் நீ தண்ணி குடிக்கிற நம்மள பேசல, என்ன தண்ணி குடிக்கிற நம்மள பேச வச்சுட்டு இருக்க இப்போ. பாரு, நீ பேசுற பேச்சுக்கு பாரு, போயிட்டு கட்டிங் போட்டு சுத்தி இப்படி மிதிக்க போறேன் பாரு உன்னை.
ரவி, நீ குடிக்கிறதுக்கு காரணம் தேடாத ரவி, காரணம் தேடாத.
காரணம் தேடுறாங்க. அதெல்லாம் என் வீட்டுல இருக்கிறப்பெல்லாம் வந்து துப்பட்டா போட்டுக்கிட்டு மல்லிகைப்பூலாம் வச்சுக்கிட்டு தலையெல்லாம் சீவிக்கிட்டு சீரியல்ல வர ஹீரோயின் மாதிரியே இருக்கீங்க.
ஏன் இப்படி
இந்த சீரியல்ல வர பொம்பளைங்க தான் எப்ப பாரு மேக்கப்லயே இருக்குதுங்க. எனக்கு
இப்படி இருக்கவே கூடாதா? இப்படி இருக்கணும் தானே எல்லாம் ஆசைப்படுறாங்க.
இல்லையா, எனக்கு ஆசையே இல்லைன்ற.
நீ ஆமா, நான் நல்லா இருந்தாலும் உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ ஆசையா இருந்துச்சுன்னு பூ வாங்கினேன், பூக்காரங்க வீட்டாண்ட வந்தாங்கன்ட்டு. சரி, எப்ப பார்த்தாலும் நைட்டியே எடுத்து மாட்டிக்கிறோமே, சுடி தான் அவ்வளவு கிடக்குதுன்னு எடுத்து மாட்டினேன், அது கூட உனக்கு பொறுக்கல.
பொறாமடா பொறாம. என்னை ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா.
என்னதான் பண்றது உங்ககிட்ட? அங்கங்க பொண்டாட்டி மங்களகரமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீ என்ன என்னை வந்து கிழவி மாதிரியே வச்சுக்க ஆசைப்படுற?
நீ மங்களகரமாவா இருக்க, நீ பங்களகரமா இருக்க. நீ இதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ஆமா, அதாவது ஒரு பொண்ணை பார்த்த உடனே தூக்கி கை தூக்கி கும்பிட்டு அவளை வணக்கம் சொல்லணும் பத்தியா, அது சாத்வீகம்.
பயப்படுற
நீ பிரச்சோதகம், நீ பயாலகம் நீ.
என்னது என்னடா புது புது பேர்லாம் வச்சுட்டு இருக்க?
ஆமா ஆமா.
ராட்சசி அப்ப நானு பேயா நானு? வேற என்ன சொல்ல வர நீ?
ஸோ இப்ப நான் அது மறாத வார்த்தை சொன்னா அப்ப உனக்கே பாரு தோணுது பாரு நீ யாருன்ட்டு.
அப்ப என்னது அது?
நான் அப்படிதான் சொன்னானா? அப்ப உனக்குள்ளே பாரு, உனக்கு ஒரு நல்ல பொண்ணு, ஒரு மகாலட்சுமி நானே, நான் சரஸ்வதியா நானு கேட்டா பரவாயில்ல, அப்புறம் ராட்சசியா நானு, நான் பேயா நானுன்ற.
நீ அப்படிதானே பேசுன இப்போ
சரி போ போ போ, வாங்கிட்டு கொடுத்ததால ஆக்கி தின்னு கொட்டிங்க போ.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஏன் உங்க அம்மா வரல? வந்துருவாங்களே, மூக்கு இன்னைக்கு மோந்து பார்த்துருப்பாங்க அங்க.
சொல்லியிருக்கேன்.
ஆமா அதானே, ரெண்டு பேரும் தின்னு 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 நல்லா லாரி டயர் மாதிரி வீங்கிக்கிட்டே போறீங்க.
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வாங்கன்னு சொன்னேன். நாங்க சாப்பிட்டு நல்லா இருக்கிறதா உனக்கு பெருமை, உனக்கு பெருமை.
என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு தெரியல. ஏ பொடி எருமை யாரு?
நான் எப்படி இருந்தாதான் உனக்கு பெருமை. பாத்தியா பொண்டாட்டி இப்படி நல்லா வச்சிருக்கான் பாத்தியா?
நான் ஐயோ எனக்கு நல்லா வச்சுக்கவே வேணான்ற நானு.
டெய்லி கறி சோறு தான். ரவி, காய்கறி விற்கிற விலைக்கு கொஞ்சம் அரை கிலோ ஒரு கிலோ கறி எடுத்துன்னு சாப்பிட்டு போலாம் ரவி.
ம்
ஆமா, ஐநூறு ரூபாய் மொத்தம் போயிடுது காய்கறி வாங்கிட்டு வந்தா.
வெள்ளிக்கிழமை கூடமா திம்பிங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஏதோ பூஜை பண்ணோமா, புனஸ்காரம் பண்ணோமா, சாமி கும்பிட்டோமான்னு இருக்கணும். அன்னைக்கு கூட தின்று.
அத கும்பிட்டுட்டேனே, சாமி கும்பிட்டுட்டேன். வேற என்னன்னு
நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் சின்னக்காரங்கிட்ட, ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கழிவுங்கெல்லாம் எடுத்து வைங்கண்ணே, இந்த தோல் அதெல்லாம் தூக்கி குப்பையில போடுவீங்களா, அதை எடுத்து வைங்க. என் வீட்டுல முன்னாடி டெய்லி நான்வெஜ் சாப்பிட்றாள், நான் டெய்லி வந்து ஒரு இருபது முப்பது ரூபா தரது எனக்கு கொடுத்துருங்க. அது நாம சொல்லிட்டு இருந்தோம், உனக்கெல்லாம் சொல்லிட்டு வரல, நீ நினைச்சுக்காத உனக்குன்னு சொல்லிட்டு பெருமையா பாக்குற. அப்படியே நாய்க்கு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எங்கமே என்னை வந்து கேவலப்படுத்துறது தான் உனக்கு வேலையா போச்சு. போய் எங்க போய் கேட்டாலும் என்ன சிரிக்கிறாங்க நின்னுகிட்டு. அப்ப நீ எந்த அளவுக்கு பேசி வச்சிருக்க?
இதுக்கு மேல வந்து இதுக்கு மேல உனக்கு நான் சாப்பாடு போடணும்னா நான் திருட தான் செய்யணும். வெளியில போயிட்டு இங்க பிக் பாக்கெட் அடிக்கணும், கொள்ளை அடிக்கணும், இல்ல பிச்சை எடுக்கணும் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல, இல்ல ஏதாவது பண்ணணும்.
திருட
முன்ன மாதிரி தனம் பண்ணாதான் உனக்கு சோறு போட முடியும்ப்பா. ஆமாப்பா நான் சொல்றேன்ப்பா.
சொல்லி காட்டுறியா ரவி?
ஏம்மா நான் சொல்லி காட்டலடா ராஜதி, நான் உனக்கு சொல்லி காட்டல.
சொல்லி தானே காட்டுற? சத்தியமா நீ சொல்லி காட்டுற.
நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சமா நான் சொல்றேன், ஒரு நாளைக்கு ஒரு மோர் குழம்பு, ஒரு ரசம், ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிடுறது, ஒரு துவையல் அரைச்சு சாப்பிடலாம்.
நீ இந்த மாதிரி பண்ற எவனா சாப்பிடுவான் அதெல்லாம்? அதெல்லாம் எவன் சாப்பிடுவான்?
அப்படிலாம் சம் பண்ணாதான் ஒரு வீடு கட்ட முடியும், ஒரு தளம் போட முடியும், ஒரு ஒரு வண்டி வாங்க முடியும், ஒரு நகை வாங்க முடியும்.
சரி இதெல்லாம் வாங்கி
இப்படி டெய்லி தின்னு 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 தீர்த்துட்டீங்கன்னா அப்புறம்
எங்கடா வாழை மரம் கட்டுவாங்க உட்கார்ந்து திங்கலாம்னு அலையறியா?
எங்க போறது?
சரி இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் நம்ம இல்லாம போவோம். இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது? அதனால இருக்கிற நாள, இருக்கிற செகண்ட, இருக்கிற நிமிஷத்தை நம்ம என்ஜாய் பண்ணி வாழணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அப்படியா?
அப்ப சாப்பிடு.
அப்பனா இரு, நான் போயிட்டு இப்ப இருக்கிறனால இருக்கிற செகண்ட் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரேன்.
ஏய், அது மட்டும் செலவாகாதா?
என்ன நீ தானடி சொன்ன நான் என்ஜாய் பண்ணுன்ட்டு?
அது நீ மட்டும் என்ஜாய் பண்ற, நீ மட்டும் என்ஜாய் பண்ற, இது நம்ம எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம்ல.
அப்ப உனக்கும் வாங்கிட்டு வரட்டா? உனக்கும் வாங்கிட்டு வரட்டா? உங்க அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? பக்காடி லெமன் வாங்கிட்டு வரட்டா?
ஆணியா புடுங்க வேணாம்.
ம், புத்தி எப்படி போகுது, மூக்கிலே குத்திருவேன்.
மம்மிக்கு, உங்க அம்மாவுக்கு பக்காடி லெமனும் உனக்கு என்ன வாங்கிட்டு வர சொல்லு? உனக்கு டிம்பீர் வாங்கிட்டு வரட்டா?
உன்னை சாவே அடிச்சு
நம்ம எல்லாம் இந்த நாள் இந்த செகண்ட் என்ஜாய் பண்ணிடலாம் நல்லா. ம்,
என்ன நடக்கிறத பேசுறவே பொம்பளை.
நீ தானே சொன்ன இந்த நாள் இந்த செகண்ட் நம்ம இருந்துடணும், நாளைக்கு நம்ம இருக்கோமோ இல்லையான்னு தெரியாது, நம்மளை வந்து அனுபவிக்க முடியாம போயிடுவோன்ட்டு.
ஆமாண்டா,
அனுபவிக்க வாங்க.
நான் சாப்பாடு விஷயத்துல சொல்றேன், நீ அழிஞ்சு போறதுக்காக பேசுற.
நான் குடிக்கிற விஷயத்துல சொல்றேன். நீ இப்ப நீ தானே சொன்ன அழிஞ்சு போறோன்ட்டு, நீங்க கூட தான் அழிஞ்சு போயிடுவீங்க.
எப்படி அழிஞ்சு போவோம்?
இப்ப நீ சொன்னல நாளைக்கு நான் இருப்பேனோ இல்லையான்னு தெரியல, நான் அனுபவிக்கணும்ட்டு.
ஏ ஆமாடா, அடுத்த செகண்ட் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, இருக்கிறத சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
அதான் சொல்றேன், அடுத்த செகண்ட் அடுத்த நிமிஷம் நிச்சயம் வாழ்க்கிறதா போய் நான் கட்டிங் போட்டு வந்துடுறேன்.
ஏதோ குடிக்கிறதுக்காக தான் நீ பிளான் போட்டுட்டு என்கிட்ட டெய்லி எதனா ஒரு சண்டை இழுத்துட்டு வர. நீ சாவே அடிச்சிரும் உன்னை பாத்துக்கோ. ஒழுங்கா கறி ஆக்கி போறேன்னா சாப்பிட்டு வீட்டுல என் கூட வேலை பாரு, புரியுதா?
இதெல்லாம் நீ என்ன சமைக்கிற? என் கூட வா பாருக்கு, அங்க ஒரு மாஸ்டர் சூப்பரா நான் எறா போட்டு கொடுக்குறாரு, எறா தொக்கு சூப்பரா இருக்கு. நீங்களா என்ன சமைக்கிறீங்க? மா பார்ல இருக்கிற மாஸ்டர் நல்லா சமைக்கிறாயா?
உனக்கு வீடு வாசல் குழந்தை குட்டின்ற அக்கறையே கிடையாது.
அங்க வந்து அங்க ஈரல் வந்து சாப்பிட்டு பாரு, ஈரல் தொக்கு சூப்பரா இருக்கும். அதுவும் சில்லி எக்குன்னு ஒண்ணு போடுறா போல, அடடடடா என்ன டேஸ்ட்.
ஆமா, அங்கெல்லாம் வேர்வை சிந்தி எல்லாம் வழிச்சு போட்டு நாத்தத்திலயும் அக்குள் நாத்தத்திலயும் வேர்வை சிந்தி போறதெல்லாம் உங்களுக்கு டேஸ்டா இருக்கும். இங்க மங்களகரமா ரெடி ஆகி சுத்தபத்தமா செய்யறோம் பாத்தியா? நாங்க பண்றதெல்லாம் உங்களுக்கு கருமமா தான் தெரியும்.
ஓ, உங்களுக்கு எல்லாம் வேர்க்கவே வேர்க்காது, அக்கல நாத்தம் அடிக்காது.
நாங்க ஒரு வழிச்சு போடுறோமா? ஆ, வேர்வை சிந்துதா?
யோ, மனு மனுஷனுடைய வேர்வை சிந்தி சமைக்கிற எந்த பொருளும் அதுல சொல்லுவாங்கல்ல, அன்பு பாசம் எல்லாமே அதுல இருக்கும்.
அப்ப இரு ரவி, இனிமே குடம் குடமா வழிச்சு ஊத்தி போடுறேன்.
ஊத்த தேவையில்ல. இந்தா போன் எடுத்து பாரு, உங்க அம்மா தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பாங்க. நான் வரமாட்டேன் பாரு, நான் கூட போக மாட்டேன்.
ஏய் இருடா, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
ஆஹா, ஆ உங்க அம்மா தான். ஐயோ நான் இல்ல.
கம்பெனி கால்டா, இருடா.